வீரப்பன் மகள் அவர் தான் Settlement பண்ணி அவங்க தான் இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சு கொடுத்துருக்கதா வந்து தகவல் வருது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆரம்பத்துல ஆமா, முதல்ல ஹரிநாடாரு, ரெண்டாவது Settlement பண்றதுக்கு பயன்படுத்துனது மதுரை செல்வம், அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன், இப்போ நம்ம வீரப்பனுடைய மகள். இப்படி வீடியோவுல பொண்டாட்டின்னு பேசுறீங்க.
ம், ம், ம். ஆமா.
நீங்க Seeman வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த வீடியோ இருக்குது. இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ம்.
பாலியல் தொழிலாளின்னு சொல்றீங்க.
ம்.
எவனாவது இந்த சமூகத்துல பொண்டாட்டிய பாலியல் தொழிலாளின்னு சொல்லுவானா?
அந்த விசாரணை அளவுக்கே போனதுனால அப்புறம் மேலே போய் மேல்முறையீடு செய்து அதை இப்போ இடைக்கால தடை, அடுத்து இந்த வழக்கை அழிக்கிறதுக்கான நகர்வை செய்வோம். அதுக்கு நாள் இருக்குல்ல.
vijayalakshmiக்கு Settlement அது இல்ல விஷயம். அங்க என்ன டீலிங்க போட்டு நீங்க வந்து செட்டில்மெண்ட்டை முடிச்சுக்கிடுறாங்க, எஜமான்னு வாங்கிட்டு வந்திருப்பீங்க. நீங்க இந்த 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 தீர்ப்பை வாங்குவதற்கு நீங்க என்னென்னலாம் பேசியிருக்க முடியும். அவர் இன்னைக்கு போட்டிருக்கிற வீடியோ என்பது பின்வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பதிலா செட்டில்மெண்டே வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட முடியுது. நேத்து நைட்டு என்ன நடந்து
எப்படி சார் சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும் அப்படி?
ஒரு ஆமா.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Suman Kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சொல்லி தெரிய வேண்டியதல்ல, ஒரு வார காலமே என்ன சொல்றது, இந்த நகைச்சுவை படத்துல வர மைன குஞ்சு மாதிரியாக பேசும் பொருளா மாறிவிட்டார் Seeman. ஏனென்றால் நான் அப்படி சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொல்ல வேண்டியிருக்குன்னா, நெறியாளருங்கிற நிலைமையை தாண்டி ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, பொது வழியில் அப்படி அருவருக்க தகுந்த வகையில் யார் பேசினாலும் அப்படித்தான் விமர்சனம் செய்யும் என்பதற்காகத்தான் நான் ஸ்டேட்மெண்டாவே அதை சொல்றேன். அப்படி யாருக்கும் பேச ரைட் கிடையாதுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். தொடர்ந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் அவர் சாதகமான தீர்ப்பு வந்தப்பட்டதாக தகவல் வெளியாகிறது. இன்னைக்கு vijayalakshmi அவர்களும் ஒரு மாறுதலுக்கு உட்பட்ட வீடியோவை போட்டிருக்காரு. அதை நீங்க பார்த்திருப்பீங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது சீமானினுடைய ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட், ஒரு மிக மோசமான கையாளுதல், அதுதான் இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்னு நான் பாக்குறேன். அதாவது முழுக்க முழுக்க இந்த பிரச்சனையை அவர் வெளியிலே முடிச்சுட்டாப்ல. அதாவது சீமானுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பவர் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது என்ன அப்படின்னா, கடந்த காலங்கள்ல ஜெயலலிதாவை வைத்து காரியத்தை சாதித்து கொண்டார்.
நிகழ்காலத்துல அவர் அது பாஜகவை வைத்து காரியத்தை சாதித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப இந்த அளவுக்கு எல்லாருக்கும் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய அளவிற்கு வலுவான நபர் தான். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, அவரையே அசைச்சு பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய சிக்கல்ல ஒரு சிக்கலா இது வந்து நின்றுட்டு அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு தன்னுடைய முழு வலுவையும், தன்னுடைய முழு வலுன்னா என்னது, பொலிட்டிக்கலா தான் உருவாக்கி வைத்திருக்கிற எல்லா வலுவையும் ஒரு மக்கள் பிரச்சனைக்காக, ஒரு வெகு மக்களின் இதுக்காக வந்து நின்னு சண்டை விட்டு செய்வதற்கு பதிலாக நான் எவ்வளவு வலுவானவன் சொல்லி தன்னுடைய முழு வலுவையும் இந்த பெர்சனல் ப்ராப்ளத்துக்காகவே செலவிட வேண்டிய தேவை வந்துருச்சு. சரிங்களா? இன்னொன்னு, அவர் மக்களுக்காக ஒரு நாள் வந்து செய்ய போறது இல்ல, அது அதுக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை. அப்ப இது எல்லாத்தையும் அவ்வளவு பலத்தையும் இதிலே செலவழித்தார், செலவழித்து கொண்டிருக்கிறார். இப்ப பலத்தை மட்டும், பலம்ங்கிறது வந்து வெறுமனே பலம் மட்டும் கிடையாது, பணமும் சேர்த்து தான். இந்த பணத்தை இவரு கன்சிஸ்டண்டா ஒழுங்கா ஆரம்பத்திலே செட்டில் பண்ணி முடிக்கிறதா இருந்தால், இப்ப இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்துதான் நீங்க வந்து Supreme Court ல அந்த ஸ்டேவை வாங்கியிருக்க முடியும். அதாவது இங்க கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு ஒரு தடை ஆணையை நீங்க வாங்கிட்டு, அது போக உங்க தேவைக்காக நாங்க வந்து இது காம்ப்ரமைஸ் பேசிக்கிடுறோம், பணம் கொடுத்து நாங்க சரி பண்ணிக்கிட்டோம்னு பேசுற அளவிற்கு, அதுக்கும் சரி சரி பார்த்து முடிச்சு வைங்கிற அளவிற்கு ஓகே சொல்றதுக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் தயாரா இருக்குன்னா, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னா, seeman மட்டுமே போயிருக்கிறாரு, அங்க எதிர்த்தரப்பு இல்லை. எதிர்த்தரப்பு எப்படி இருக்கும்? நாம இன்னொரு கேள்வி கேட்கணும். இவங்கதான் ஒரு பிரேயரை வச்சுட்டு போய் நிக்கிறாங்களே தவிர அரசு தரப்புல இருந்து அவங்க இவருக்கு பின்னாடியே வந்து நிப்பாங்கன்னு அவசியம் கிடையாது. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இங்க போய் செட்டில்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி இவங்க பிரேயர் வச்சிருக்காங்க, பண்ணிக்காங்கன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இப்ப இன்னொன்னு, இந்த யாரு கேஸ கொடுத்த vijayalakshmiயை பொறுத்தவரையிலும் அவர் இன்னைக்கு போட்டிருக்கிற வீடியோ என்பது பின்வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பதிலா செட்டில்மெண்டே வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட முடியுது.
எப்படி சார் சொல்ல முடியும்?
நேத்து நைட்டு என்ன நடந்து
எப்படி சொல்ல முடியும் அப்படி?
ஒரு ஆமா, ஏன் அப்படின்னா அவருடைய பேச்சு இருக்கு இல்லையா, இவ்வளவு நாளா நான் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல, என்னால அதாவது யாருமே எனக்கு வந்து நிக்கல, அதாவது எனக்காக உச்ச நீதிமன்றத்துல யாருமே எனக்காக வந்து நிக்கல அப்படின்லாம் பேசியிருக்காங்க. இவங்களுக்காக யாரு போய் அங்க நிப்பா? இவங்கதான் நிக்கலாம். ஒண்ணு, ஒரு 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 பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு பின்னாடி அலைய வேண்டியதும் அந்த கேஸை ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். சரிங்களா? பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில பாலிடிக்ஸ் யாரால பண்ணப்பட்டது? சீமானால் பண்ணப்பட்டது.
யார் யாரெல்லாம் உள்ள பண்ணாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயத்த கரெக்டா வந்து நம்ம பதிவு செய்யணும். seeman vijayalakshmi விவகாரத்தில் பாலிடிக்ஸ் செஞ்சது யாரு? seeman அதை பாலிடிக்ஸ் ஆக்குனாரு. தன்னுடைய பொது வாழ்க்கைக்கு ஒரு களங்கமா இருக்குங்கிறதுக்காக அதை பொலிட்டிசைஸ் பண்ணாரு. அதை யார்கிட்ட கொண்டு போனாரு? ஜெயலலிதாட்ட அதனால் ஆதரவு பெற்றார். அதன் மூலமாக அந்த கேஸை வந்து நெருக்கடி கொடுக்க முடிஞ்சது, வித்ட்ரால் பண்ண முடிஞ்சது. நீங்க விஜயலட்சுமியினுடைய கடந்த வீடியோ ஒண்ணு பார்த்திருப்போம், சன் டிவியில அவரு அவங்க கொடுத்த பழைய ஒரு வீடியோ இருக்குது, ஒரு பேட்டி இருக்குது. மேடம் இருக்கிறாங்க, நான் கேஸ் கொடுத்துருக்கேன், என்ன நடக்குன்னு தெரியல, ஒரு ஆக்ஷன் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கேஸை வித்ட்ரால் நான் வாங்கிக்கிறேன்னு வாங்குறாங்க. சரிங்களா? இதுதான் நடந்திருக்குது. அப்போ இந்த அளவிற்கு ஒரு நெருக்கடி அந்த அம்மாவுக்கு அந்த நேரம் என்ன நெருக்கடி கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கறத அவங்க வெளியில பேசுனதே கிடையாது. அவங்க எவ்வளவு நேர்மையா நான் அழுதாலும் சரி, எவ்வளவு புலம்புனாலும் சரி, இந்த மாதிரியான சமரசங்களோ நெருக்கடிகளோ வந்த போது என்ன நெருக்கடி வந்தது, யாரால் நெருக்கடி வந்ததுன்னு வெளியில சொல்வதற்கு அவர் வந்ததே கிடையாது. அப்போ ஜெயலலிதாவால் அந்த காலகட்டத்தில் நெருக்கடி வந்திருக்கும். இதை வந்து நாம எப்படிதான் சொல்ல முடியும்? என்ன அந்த நெருக்கடி வெளியில சொல்லப்படவே இல்லை. ஆனா அதன் அடிப்படையில நீங்க வந்து 2011 கொடுத்த கேஸை 12 வாபஸ் வாங்குறீங்கன்னா அதுதான் காரணம். இடைப்பட்ட காலகட்டத்துல அவர் திமுக தொடர்ந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாரு, கேஸ் அப்படியே நின்றுகிட்டு இருக்கு, எந்த செயல்பாடும் மட்டும் அப்படியே கிடக்குது. அதே மாதிரி எடப்பாடி ஆட்சி காப்பு காலம் வந்த போதும் சரி, கேஸும் அதுக்கு அடுத்த கட்ட நகலாம அப்படியே கிடக்குது. அப்போ எடப்பாடி சித்தப்பான்னு சொல்லி இவர் பெருமையாக புகழ்வதும், ஜெயலலிதாவை ஈழத்தாயின்னு போற்றுவதும், இதற்கு எல்லாற்றுக்கும் பின்னாடி இப்படி பொலிட்டிக்கலா சீமானை பயன்படுத்தியது முழுக்க முழுக்க அரசியல் லாபத்துக்காக சீமானினுடைய இந்த இழி வாழ்க்கையை, இந்த வாழ்க்கையின் அசிங்கத்தை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார்? யாரு? ஜெயலலிதா, அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு யார்? இன்னைக்கு யார் பயன்படுத்திட்டு இருக்கா? இன்னைக்கு முழுக்க முழுக்க பாஜக பயன்படுத்துகிறது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய இன்னைக்கு இங்க Settlement முடிஞ்சதுன்னு இருக்கீங்களா? விஜயலட்சுமிக்கு Settlement அது இல்ல விஷயம். அங்க என்ன டீலிங்க போட்டு நீங்க வந்து செட்டில்மெண்ட்டை முடிச்சுக்கிடுறாங்க. எஜமானு வாங்கிட்டு வந்திருப்பீங்க நீங்க. இந்த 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 தீர்ப்பை வாங்குவதற்கு நீங்க என்னென்னலாம் பேசியிருக்க முடியும் அப்படி நம்ம இது இருக்குல்ல. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது முழுக்க முழுக்க இனிமேல் seeman எவ்வளவு திமிரா வேணாலும் பேசலாம், அது வேற விஷயங்க. அவர் பேசுவது அதெல்லாம் அது பொது வழியில பேசுற திமிர் தெனாவட்டுக்கெல்லாம் அவர் கொடுக்கிற விலை இருக்கு இல்லையா, பெரிய விலையை கொடுத்திருக்கிறார். நான் எதுக்கு இந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, அவர் உண்மையிலே புத்திசாலித்தனமா செயல்பட்டு இருந்தா இந்த அளவுக்கு கூட இவர் இது பண்ணிருக்க வேண்டான்னு. கடந்த முறை இந்த இஷ்யூ இப்படி கிளம்பும் போது மாசம் 50,000 ரூபாய் தர்றேன்னு சொல்லி இவங்க Settlement பேசினாங்க. ஆனா 3 மாசத்துக்கு மேல கொடுக்கல.
அவரே வாயால ஒத்துட்டு இருக்கிறாரு. என்ன ஒத்துட்டு இருக்காரு? அது உங்களுக்கு தெரியும். இந்த அதர்ம மனோஜ் எல்லாம் அவர்கள் அரேஞ்ச் பண்ணி நான் வந்து இவர்களுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் அழைச்சிட்டு வந்து யாரு பணம் செலவழிச்சு விஜயலட்சுமிய அதர்ம மனோஜ் இங்க கூட்டிட்டு வந்து தனியா தங்க வச்சு சீமானோடு பேரம் பேசுவதற்கு எல்லாம் அதாவது இந்த நடவடிக்கைகள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஹரிநாடார் நேரடியா போய் சந்திச்சு செட்டில்மெண்ட்டா முடிச்சு கொடுக்குறாரு. 50,000 ரூபா மாசம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிடுறாங்க.
ம்.
பட் 50,000 3 மாசத்துக்கு அப்புறம் கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
அதுதான் இவர் சொல்றாரு, seeman சொல்றாரு, நான் வந்து நீங்க இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளவு பாவமா இருக்கும், 50,000 ரூபாய் நீங்க எடுத்து கொடுத்துருவீங்க, அந்த அளவுக்கு கெஞ்சி கேட்டுட்டாங்க.
ம்.
யாருக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னாரு.
ம்.
முன்ன பின்ன ஒரு தெரியாத ஒரு பொண்ணு வீடியோ தூக்கி காமிச்சாங்களாம்.
ம்.
உடனே இவர் வந்து இப்படி பண்ணிட்டாங்க. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிக்கங்க, அதெல்லாம் வேற விஷயம், கன்சிஸ்டண்டா இருங்க. யாரு ரெண்டு பேருக்கும் சொல்றேன். இன்னொன்னு, இந்த நபர் இருக்கிற சீமானை பொறுத்தவரையிலும் நீங்க என்ன பேசுறீங்க, வீடியோவுல பொண்டாட்டின்னு பேசுறீங்க.
ம். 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 ஆமா.
நீங்க seeman வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த வீடியோ இருக்குது. இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க, பாலியல் தொழிலாளின்னு சொல்றீங்க.
ம். ம்.
எவனாவது இந்த சமூகத்துல பொண்டாட்டிய பாலியல் தொழிலாளின்னு சொல்லுவானா?
ம்.
அவர் என்ன சொல்றாரு, எங்க அம்மாவை வந்து அவ திட்டி இருக்குதா அப்படின்னு.
ஆமா.
நீங்க வீட்டுல புருஷன் சரியில்லைன்னா பொண்டாட்டி கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவா. அந்த வார்த்தைக்கு வந்து அவங்க அம்மா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த வார்த்தைகள் பொதுவா ஊர்ல எல்லா குடும்பங்கள்லயும் புருஷன் குடிச்சிட்டு வந்தாலோ சண்டை போட்டாலோ அடிச்சாலோ திட்டுற வார்த்தை. ஆனா எந்த புருஷனும் நீ இவன்னு சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொன்னா, அவன் மேல ஒரு மரியாதை ஒரு பொசிட்டிவ்னஸ் இருந்துச்சு.
ஆமா.
நீ பொண்டாட்டின்னு சொன்ன ஆடியோ இருக்குது. இன்னைக்கு வந்து நீ அந்த அம்மாவை வந்து இப்படி கேவலப்படுத்துற அப்படின்னு சொன்னா நீ எவ்வளவு பெரிய ஒரு இழிபிறவி. நாங்க அதான் சொல்றோம், உன்னுடைய வார்த்தைகள் எல்லாம் பொது வெளியில் வாக்கு மூலங்களாக இருக்குது.
ம்.
நீ போய் தனியா வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன கொடுத்த, அல்லது நீ Supreme Court ல என்ன வாதாடுன அப்படிங்கிறது விஷயம் இல்ல. சீமான பொறுத்தவரையிலும் ஒரு சாக்கடையிலையும் கேடுகட்ட சாக்கடை. நீ வெக்கம் இல்லாம இந்த கட்சிக்கார பேர்ல என்ன சொல்றாங்க, நாங்க பெரும் கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களை பார்த்து பயப்படுறாங்க.
ம்.
ஏண்டா அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு நீயே சொல்ற, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவன் இஷ்டப்பட்டு வந்தா சேர்ந்து இருப்பேன்னு சொல்றான்னா ஒரு பொது வழியில அவன் மனுஷனா முதல்ல?
ம்.
ம், ம்.
சரிங்களா? இஷ்டப்பட்டு வர்றது இயல்பானதுதான் அப்படின்னு சொல்லி அதையும் ரொம்ப அதாவது ஒரு கூச்ச நாச்சமே இல்லாம ஒரு மறைமுகமா ஒரு அதாவது ஒரு அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி மாற்றிலாம் பேசலைங்க. தெளிவா நான் ஏதோ புது பொண்ணு தூக்கிட்டு போய் என்ன பண்ணலன்னு சொல்றான்னா இவன் எந்த அளவிற்கு இந்த நபர் முதல்ல மனுஷனாவே மதிக்க தகுந்தவன் கிடையாது.
ம்.
அதை வந்து நாம ரெஜிஸ்டர் பண்ணணும். சோ இந்த கேஸ் அடுத்த கட்டத்துக்கு எங்க
இல்ல சார், Settlement ஆயிட்டுன்னு நம்ம போற போக்குல சொல்றது சரியா? முதல்ல சாட்டை Settlement பண்ணது தெரியும், வெளியே வந்துச்சு, நம்புனோம், பேசணும். இப்ப ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசுறது சரியான கேள்வி இருக்கா இல்லையா?
இல்ல, இந்த முறை வந்து நீங்க அவர் அரெஸ்ட் ஆகும் போது அப்பா அப்படின்னு சொல்லி அழுது அப்படியே எமோஷனலா கத்துனதை பாத்தீங்க இல்லையா? வீரப்பன் மகள் அவர் தான் Settlement பண்ணி அவங்க தான் இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சு கொடுத்துருக்கதா வந்து தகவல் வருது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆரம்பத்துல ஆமா, முதல்ல ஹரிநாடாரு, ரெண்டாவது Settlement பண்றதுக்கு பயன்படுத்துனது மதுரை செல்வம், அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன், இப்போ நம்ம வீரப்பனுடைய மகள். இப்படி சீமானுக்கு அவங்க கட்சியில ஆள் எதுக்கு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா சீமானுக்கு இந்த மாதிரியான வேலைகளை முடிச்சு கொடுத்து அவர்களுக்கு பிரச்சனை இல்லாம பாத்துக்கிட்டதுக்கு அதுக்கு எமோஷனலா இப்ப கீழே கமெண்ட் என்ன போடுறான் ட்விட்டர்ல எல்லாம், ஐயோ தமிழ் தேசியத்துக்காக இப்படி ஒரு மகள் இது என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா பத்தியா பைத்தியக்காரா, இதுதான் தமிழ் தேசியமாட்டான்னு நம்ம கேட்க வேண்டியிருக்குது.
ஓகே, இப்போ உச்ச நீதிமன்றத்தில் நடந்த விவகாரத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, உச்ச நீதிமன்றம்ங்கிறது இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த Settlement எல்லாம் முடிச்சாகல மட்டும் உச்ச நீதிமன்றம் இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது கேஸுங்கிறது. இது சீமானோட
ஏன்னா அரசு தரப்போட கேள்வி கேட்டிருக்கு இல்லையா? அரசு தரப்பு அரசு வந்து பதிலளிக்க உத்தரவு போட்டுருக்கு.
எது அரசு தரப்புல கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க என்ன நடக்கும் அப்படின்னா, அரசு தரப்புல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்க மறுபடியும் மாட்டிட்டு தான் இருக்காங்கன்னு நான் சொல்றேன். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அரசு தன்னுடைய மோட்டிவேஷனோட இதை நடத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த கேஸோட நடந்த விவகாரங்கள் எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் இதுதாங்க நடந்துச்சுன்னு ரெக்கார்டை காமிச்சிங்கனாலே பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன ஒண்ணுமே அது அவங்களுக்கு எந்த அபிப்பிராயம் இல்லாட்டாலும் அந்த கேஸோட இந்த நிகழ்வுகளை பார்த்த உடனே தெரிஞ்சிரும் seeman எந்த இடத்துல இருக்காப்ல, இந்த கேஸோடைய தன்மை என்ன, இந்த கேஸ்ல என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இன்னைக்கு vijayalakshmi இன்னைக்கு நாங்க செட்டில்மெண்டோட போயிடுறோம் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, இது அவங்க கேட்ட பிரேயருக்கான ரிப்ளை தான், நாங்க வந்து செட்டில் பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு. ஆனா இது ஒரு கிரிமினல் கேஸ். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து இது ஒரு சொத்து கேஸ் கிடையாது. நீங்க ஒரு பண மோசடி சொத்து கேஸ்னா எனக்கு நான் வந்து போய் பேசிட்டு முடிச்சுக்கிடுறேங்கன்னு சொல்லலாம். ஆனா இது வந்து ஒரு கிரிமினல் கேஸ். இந்த கேஸ்ல வந்து நீங்க 7 முறை கருக்கலைப்பு செஞ்சா, அது செஞ்சா, இது செஞ்சா இப்படின்னு சொல்லி ஒரு குற்றவாளி ஒரு கிரிமினலா கேஸா கொடுத்துருக்கீங்க. அப்போ இந்த கேஸினுடைய முழுவதையும் பார்த்துட்டு கண்டிப்பாக அடுத்த கட்டமா இத அப்படி நிறுத்தி வச்சிருப்பாங்க. அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த கேஸ ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்களே தவிர்த்து ஒருபோதும் இதை முடிக்க முடியாது. அப்படி முடிக்கிறதா இருந்தால் தண்டனையா ஒரு ஒண்ண கொடுத்துதான், இதுதான் தண்டனை, இதுக்கு இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தண்டனை தீர்ப்பா எழுத முடியும், எழுதணும். அப்படி தீர்ப்பை எழுதுவதற்கு சீமானே ஒத்துக்கிட்டு மாட்டார். அப்படி எழுதுனா பெரிய சிக்கலைத்தான் அவர் சந்திப்பார். வெறுமனே அது பணத்தோட போகாது, சரிங்களா? அதனால கண்டிப்பாக இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, கடைசி வரையிலும் சீமானை இழுத்து கையில் வைத்திருப்பதற்கு பாஜகவுக்கு ஒரு துருப்பு சீட்டாக இந்த கேஸ் இருக்கும். வேற யாருக்கும் இதுல பொலிட்டிக்கல் லாபம் கிடையாது அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
ஓகே, யூகத்தின் அடிப்படையில் பேசினாலும் அந்த அனுமானிப்புகளாக இருக்கட்டும், அதுல வந்து விமர்சனமாக இருக்கட்டும், பெண் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இது நிதி அல்ல, அதையும் தாண்டி நீதிக்கான பிரச்சனை தொடரும் சொல்றீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் பண்ணி.
நன்றி.